நம்ம எல்லாருக்குமே தெரியும், karthi அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒவ்வொரு படத்தையும் அந்த படம் வெறும் கமர்ஷியலாக மட்டும் ஹிட் ஆகக்கூடாது, தமிழ் சினிமாவுக்கு தரமான கமர்ஷியல் படமாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருப்பார் அப்படிங்கிறது தான். இப்போ கூட நம்ம ஏற்கனவே அவருடைய படங்களை பட்டியல் போட்டோம். பருத்தி வீரன்லேருந்து ஆரம்பித்து 1001, பையா, சிறுத்தை, நான் மகான் அல்ல, கொம்பன், மெட்ராஸ், எத்தனை படங்கள், நம்ம லோகேஷோட கைதி, ஹெச் வினோத்தோட தீரன் அதிகாரம் ஒன்று, மெய்யழகன், இப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ இப்போ அந்த வரிசையில் ஏற்கனவே PS Mithran இயக்கத்தில் அவர் நடித்து சூப்பர் ஹிட்டான ஒரு படம் தான் சர்தார். 2022 தீபாவளி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி. கூட வந்த நம்ம சிவகார்த்தியோட பிரின்ஸை ஓட ஓட விரட்டுச்சு இந்த சர்தார். ஸோ இப்போ இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை வந்து எடுத்துட்டு இருக்காரு நம்ம மித்ரன். கூடவே பார்த்தீங்கன்னா தில் தூள் கில்லி நம்ம கமர்ஷியல் மாஸ் இயக்குனர் தரணியும் பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு இந்த படத்துக்காக, ஸ்கிரிப்ட்லையும் சரி டைரக்ஷன்லையும் சரி. ஸோ இதனாலேயே இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஒரு பக்கம் நம்ம வில்லன் எஸ்ஜே suriya வந்து வேற லெவலில் கேரக்டர் பண்ணியிருக்காரு. குறிப்பாக இந்த படத்தில் ஏற்கனவே 3 ஹீரோயின்ஸு, மாளவிகா மோகனன், ஆசிகா ரங்கநாத், ரஜிஷா விஜயன் இப்படின்னு. ஸோ இப்படி எல்லா விதத்துலையும் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு பல மடங்கு அதிகமாயிருக்கு. இப்போ இந்த படத்தோட ஃபைனல் ஷெட்யூல் மட்டும்தான் பாக்கி இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% முடிச்சிட்டாரு. மீதி 10% பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸும் மற்ற காட்சியில் இருக்கான் ஃபைனல் ஷெட்யூலு. ஸோ இதை வந்து பார்த்து பார்த்து மெனக்கெட்டு பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம PS மித்ரனோட ஐடியா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பேரலாக என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த சர்தார் 2 படத்தோட டப்பிங் பணிகளையும் தொடர்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் கிடைச்ச கேப்பெல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்கும். குறிப்பாக ஹீரோவை பிடிக்க முடியாது. ஏன்னா இந்த படத்தை முடிச்சிட்டாருன்னா டக்குன்னு வேற படத்துக்கு போயிடுவார். அப்போ டப்பிங் பண்ணுறதுக்கு அவருக்காகவே காத்திருக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா நேத்தே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குறிப்பாக வந்து முதல் ஆளாக நம்ம கார்த்தியே இந்த படத்தோட டப்பிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நிச்சயமாக சர்தார் 2 கார்த்தியோட வெற்றி மகுடத்தில் ஒரு மைல்கல்லாகவும் ஒரு வைரக்கல்லாகவும் இருக்குன்னு நம்ம உறுதியாக நம்பலாம். யாரெல்லாம் சர்தார் முதல் பாகத்தை பார்த்து ரொம்ப சிலாயிச்சு கொண்டாடினீங்க, இந்த இரண்டாம் பாகத்துக்காக ரொம்ப ஆர்வமாக யாரெல்லாம் காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.